Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் பல ஆண்டுகளுக்கு பிறகு சுசீந்திரம் கன்னியாகுமரி மாவட்டத்துல மிக புகழ்பெற்ற, தமிழகத்திலேயே புகழ்பெற்ற திருக்கோயில்கள்ல சுசீந்திரம் திருக்கோவில் முக்கியமானது. இந்த கோவிலினுடைய தேரோட்டத்துல கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு அனுக்கிரகம் கிடைச்சிது. நான் அந்த தேரோட்டத்துல கலந்துக்கிட்டேன்னா அதுல தேர் நிலைக்கு நிற்கிறதுக்கு முன்னாடி நான் அங்க போய் என்னால் அதில் போய் பங்கு பார்க்க முடிஞ்சுது, தேரோட்டத்தை பார்க்க முடிஞ்சது, அந்த கூட்டத்துல கலந்துக்க முடிஞ்சது. ரொம்ப வருஷத்துக்கு பிறகு அதில் கலந்துக்கிட்டதுல எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அடுத்த வருஷம் அந்த எம்பெருமான் சிவபெருமானுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் முழுமையாக போய் பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. நிஜமாக அடுத்த வருஷம் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த தேரோட்டத்துக்கு போனதுல எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இது ஒரு புண்ணிய பூமி. சுசீந்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு மண். அந்த பேரூராட்சி இது பதவி பாஜக வசம் இல்லை, திமுக வசம். இந்த கேடு கெட்ட இந்த இந்து விரோத திமுகவுக்கு அந்த சுசீந்திரம் பேரூராட்சியில் உள்ள மக்கள் ஆதரிச்சு எப்படி அது ஓட்டு போட்டாங்க, எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஆனா அதுல இப்போதைக்கு இருக்கிறது திமுகவினுடைய கையில தான் மறுபு சுசீந்திரம் பேரூராட்சி இருக்கு. அவங்க இருக்காங்க. அதுல எனக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயம் அது. அந்த தேர்தல் நேரத்துல எனக்கு அப்படி மனசுல அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இவ்வளவு தூரம் வந்த பிறகும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவ்வளவு விழிப்புணர்வு பெற்ற மாவட்டம், படிப்பறிவு அதிகமான மாவட்டம், இந்த மாவட்டத்துல சுசீந்திரம் பேரூராட்சி எப்படி மக்கள் எப்படி அதாவது இந்துக்கள் எப்படி இதை இந்து விரோத திமுகவுக்கு எப்படி கொடுத்தாங்கிற மாதிரி எனக்கு ரொம்பவே வேதனையான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த இது வந்த பிறகு இந்த தேரோட்டத்துல கலந்துறதுல எனக்கு என்ன ஒரு வருத்தம், ஒரு வேதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நுழைவாயில இருந்து நம்ம அந்த கோபுரம் இருக்கும். நீங்க அதில் மெயின் ரோட்ல, கன்னியாகுமரி ரோட்ல இருந்து உள்ள போகும்போது சுசீந்திரம், அப்ப அந்த ஸ்கூலை ஒட்டி பஸ் போஸ்ட் ஆஃபீஸ் ரெண்டுக்கும் இடையில இருக்கும். நீங்க அதில் தான் போவீங்க. அந்த நுழைவாயில நுழைஞ்சு போவீங்க. அந்த இடத்துல இருந்து தான் நானும் உள்ளால நுழைஞ்சு போனேன். கூட்ட நெரிசல் அதெல்லாம் இருந்துச்சு. இதுல என்ன அப்படின்னா, எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் மருந்துக்கு ஒரே ஒரு பாஜக விளம்பர இது மட்டும்தான் இருந்துச்சு. வரவேற்கிறோம், வாழ்த்துக்கிறோம்னு சொல்லி அந்த பக்தர்களை வரவேற்கிற விதமா ஒரே ஒரு இதுதான் இருந்துச்சு. எங்க திரும்பினாலும் சரி திமுகவினுடைய இதா இருந்துச்சு. அதாவது மிகப்பெரிய ஒரு ட்ரிக் இது. நாங்க திமுக எப்படித்தான் அதாவது இந்துக்கள் விழிப்புணர்வு அது இதெல்லாம் வந்தா கூட ஒட்டுமொத்தமா பல லட்சம் பேர் கூடுற ஒரு இடத்துல அங்க பாக்குற இடத்துல எல்லாம் திமுக இதுவும் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்து, நான் ஒரு ப்ரௌடு கிறிஸ்டின் அந்த ஆள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் விழாவிலையும் சொல்லிட்டே இருக்கான். ஆனாலும் நம்ம இங்க இருக்கக்கூடிய உப்பு போட்டு சோறு திங்காத திமுகவுல ஏதோ ஒரு சின்ன ஆதாயம் கிடைக்குங்கிறத ஒரு நப்ப செயலுக்காக தன்னுடைய மொத்த பாரம்பரியம் இந்த தர்மத்தை அடகு வச்சுட்டு தெரியக்கூடிய சிலர்னால இது வந்து அரங்கேற்றப்படுறது வேதனையான விஷயம். ஒரு பக்கம் அது அவங்க வந்து இன்னமும் அதுல பெருமையா இருந்து இந்த காரணம் இருந்து அதுல வைக்கிறாங்கிறது வேதனையான விஷயம். அது நாம் தமிழர் கட்சியை கூட அங்க ஒரு இதை வச்சிருந்தாங்க. கேப்டன் விஜயகாந்துக்கு பரவலாவே அங்க எங்கேயே பார்க்க முடிஞ்சது வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து உறுத்தலை. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து நாம் தமிழர் கூட இந்து விரோத இதுதான் இருந்தாலும் எங்க முப்பாட்டை முருகன் சொல்லிட்டு அப்பப்ப அவர் கொடி பிடிச்சு தலைவர் ஒரு பக்கம் அது போகும். ஆனா இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமும் சரி, இந்த திமுக கட்சியும் சரி, முழுக்க முழுக்க இந்து விரோதத்துல செயல்பட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கூட அந்த இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் தான் அல்லேலூயா பாபு தான் போய் நின்றுட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை வந்து விழாவை வந்து ஆர்கனைஸ் பண்ணார். அதுலதான் வந்து உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாம் பேசுனாங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. ஒரு இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் இந்து கிறிஸ்தவ நிகழ்ச்சி அதுல கலந்துகிட்டது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? இந்து அறநிலையத்துறை, நீ இந்து மதத்தை ஏற்றுக்கிட்ட ஆளு, இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய ஆளு, நீ கிறிஸ்தவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுங்கிறதுல என்னுடைய அந்த நிகழ்ச்சியை பண்ணுன்னு ஒரு அமைச்சர் பண்ணிட்டு போலாம். நீங்க ஒரு கட்சியில இருந்து நீங்க பண்றீங்க, வாழ்த்து சொல்றீங்க, அதெல்லாம் உங்களுடைய அமைச்சருங்கிறதுல நம்ம எடுத்துட்டு போறதுல தப்பு இல்லை. ஆனா அந்த நிகழ்ச்சியை நீங்க ஏற்பாடு பண்ணிட்டு அங்க போய் நின்றுட்டு அது வந்து அல்லோலியா அல்லோலியான்னு போடுறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்னா, திட்டம் போட்டு இந்து மதத்தை அழிக்கணுங்கிறத அஜெண்டாவா பிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கேடுகட்ட ஒரு ஜென்மம் வேணும்னு சொல்லி சேகர் பாபா கொண்டு வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் அது மேல்மட்டத்துல அதை செய்யற திமுக மேல்மட்டத்துல இப்படி ஒரு முடிவெடுத்து பின்புலமா ஜெகத் கஸ்பர் மாதிரி இந்த நாசமா போன இந்த நாட்டினுடைய தேச துரோகிகளா இருக்கக்கூடிய அறியப்பட்ட இந்த ஜெகத் கஸ்பர் மாதிரியான கேடுகட்ட ஜென்மங்கள் எல்லாம் பின்பக்கம் இருந்து இயக்குது. அதை நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏத்துக்கிட்டு அவங்க வழிநாடு எல்லா வகையிலும் அப்படித்தான் நடக்குது. வேதனையான விஷயம் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, அந்த சுசீந்திரம் திருவிழாவில் அது உள்ளால எங்க போனாலும் சரி இந்த மாதிரி இந்த திமுகவினுடைய இதை வைக்கிறாங்க. இந்து அமைப்புகளுடையது எதுவுமே இல்லை. இது வந்து சைக்காலஜிக்கலா நீங்க வந்து ஒரு பல லட்சம் மக்கள் கூடுற இடத்துல திரும்புற இடத்துல என்னன்னா அப்ப இங்க இருக்கக்கூடியது எல்லாமே திமுகங்கிற மாதிரியான ஒரு இதைத்தான் உருவாக்கும். அதை மாதிரி உருவாக்குறது முயற்சி பண்றாங்க அவங்க. அப்ப நம்ம இந்து சகோதரர்கள் என்ன செய்யறாங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அந்த இடத்துல நீங்க வந்து எல்லா இடத்துலயும் வந்து அவங்க கொண்டு வச்சாங்க, அவங்க ஆளுங்கட்சி, அந்த கதையே கிடையாது, அவங்க தான் ஆளுங்கட்சி. இப்ப இதுக்கு முன்னாடி நடந்தது கந்த சஷ்டி திருவிழா. எங்க ஊரு குமாரபுரம் தோப்பூர், இங்கதான் மருங்கூர் திருமலை முருகன் கோவில் இருக்கு. 10 கட் அவுட் வச்சிருக்காங்க அங்கங்க, 10 விளம்பர பலகை பதாகைகள்லாம் வச்சு அந்த பக்தர்களெல்லாம் வரவேற்கிற விதமாக மருங்கூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 20-25க்கு மேல மொத்தத்துல வந்திருக்கும். அப்ப இது இவ்வளவு இது இந்த அமைப்புகள் மூலமாக பாஜக மூலமாக வைக்கும் போது சுசீந்திரம் எவ்வளவு பெரிய மைய புள்ளி. இந்த அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக என்ன ஏன் இதுல கவனம் செலுத்தல? அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய அளவில் இருக்க இந்து முன்னணி, இந்து அமைப்புகள் எல்லாம் ஏன் இதை ஒரு பெரிய விஷயமா எடுக்கலைன்னு எனக்கு தெரியல. பாருங்க, திருமாவளவனை பாருங்க, அது கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து எந்த கட்சிக்கு இருக்கா இல்லையா, நிர்வாகிகள்லாம் எல்லா இடமும் இருக்காங்களான்னே தெரியாது. ஆனா சுசீந்திரம் பாலத்துல வந்து தோல் திருமாவளவன் ஏதோ அவங்க அப்பா வீட்டு பாட்டன் வீட்டு சொத்து மாதிரி எழுதி போட்டிருப்பாங்க. காலங்காலமா பார்த்துட்டு இருக்கு. தமிழகம் முழுக்க எல்லா பாலங்களும், எல்லா நேஷனல் ஹைவேஸ் பாலங்கள், அந்த ரோடுகள், இதுல உள்ள இதுல எல்லாம் குறிப்பா பாலங்கள் எல்லாம் பாருங்க, இதை எழுதி தொல் திருமாவளவன். அங்க கட்சி இருக்கோ இல்லையா அது வேற கதை. ஆனா யாரும் அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க, விட்டுருங்க. ஆனா அது ஒரு மனோதத்துவ ரீதியாக அது போய் மக்களை சென்றடையக்கூடிய ஒரு விபச்சார யுக்தி. அப்ப நாமும் அதையும் செய்யணும். Annamalai கிடந்து பண்றாரு, Annamalai வந்த பிறகு கட்சி வளர்ந்துருக்கு, Annamalai வந்த பிறகு அதை தொட்டிருக்கு, இதை தொட்டிருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் இருக்கலாம். ஆனா சாமானிய மக்கள் மத்தியில அங்கங்க பார்க்கும்போது அவன் கண்ணுல படணும். அப்ப அதுக்கு நாமளும் அந்த அரசியலை பண்ணணும். அதை நம்ம பண்ண ஏன்னா சில ஆயிரங்கள்ல செய்யக்கூடிய வேலைகள் தான் இது. இதுக்கு கொண்டு ஒரு பெரிய கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா ஆளுங்கட்சி அந்த கட்சி இந்த சோழி ஆகாது. அதான் சொன்னேன், மாரபுரம் தோப்பூர்ல ஒரு கிராமத்துல இதை பண்ண முடியுதுன்னா அடுத்த மாசம் நடக்கக்கூடிய சுசீந்திரத்துல ஏன் பண்ண முடியல? திரும்புற இடமெல்லாம் Annamalai Modi ன்னு போர்டு வைக்கலாமே, யாரு உங்களை தடுத்தாங்க? ஏன் வைக்கல? அதை ஒன்றிய அளவுல ஏன் அந்த கட்சி பாஜகவும் சரி இல்லைன்னா இந்து முன்னணி இவங்க மாவட்ட அளவுலயே கவனம் செலுத்தணும். இதை மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல அந்தந்த ஒன்றிய அளவுலயாவது அவங்க அதை முன்னெடுத்து செய்திருக்கணும். இதுல வந்து நான் சார்ந்த அந்த அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாஜகவினுடைய செயல்பாடு தவறுன்னு சொல்லுவேன். அவங்க வந்து தூங்கிட்டாங்கன்னு சொல்லுவேன். அவங்க இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா சரியா இருக்காதுன்னு சொல்லுவேன். சின்ன சின்ன விழாக்கள் முதற்கொண்டு கவனம் செலுத்தணும். அந்த பகுதியில இருக்கக்கூடியவங்க வந்து அதை இதுக்கு எப்படி குமாரபுரம் தோப்பூர்ல வச்சாங்க, உதாரணத்துக்கு தான் நான் எங்க ஊரை சொல்லிட்டு இருக்கேன். இதை மாதிரி எல்லா ஊர்லயும் வச்சாதான் ஒரு தனி மனிதன் Annamalai ன்னு ஒருத்தர் மட்டுமே இடந்து எல்லாம் செய்ய முடியாது. இதை மாதிரி செய்யும் போது மக்கள் மத்தியில அது போய் சேரும். மக்கள் திரும்புற இடத்துல எல்லாம் பாஜக ஏதோ சோத்துல எங்க பார்த்தாலும் அது Modi யுடைய படம் இருக்கு, Annamalai அவர்களுடைய படம் இருக்கு, தாமரை சிம்பல் இருக்கு, இப்படி எல்லாம் இருந்து இப்படி இதுவும் தேவை. ஏன்னா இது கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணக்கூடிய திமுகவை எதிர்த்தாங்க ஒரு களம் கட்டிட்டு இருக்கு பாஜக. அப்போ ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். அரசியல் அதான் ஆட்சி மாற்றங்கிறது பல காலம் நடந்துட்டு இருந்த மாநிலம் தான். அந்த மொத்தத்தையும் அந்த சாக்கடையெல்லாம் அள்ளி சுத்தப்படுத்திக்கிட்டு புதுசா ஒரு அரசியல் களம் தான் நம்ம பாஜக மூலமா தமிழகத்துல நடக்கும்னு நம்பி நம்ம வந்து வேலை செய்துட்டு இருக்கோம். வரோம், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா அதுல இதுவும் கவனம் செலுத்த வேண்டிய இடம். ஏனோ கவனம் செலுத்தவில்லை பாஜக நிர்வாகிகள், குறிப்பாக அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய நிர்வாகிகள். நேரடியா பார்த்தனால இந்த எங்க ஒன்றியத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இதே மாதிரி தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல உள்ள இந்து கோவில் பண்டிகைகள், விழாக்கள், இந்த நம்முடைய பண்டிகைகளா இருந்தாலும் சரி விழாக்களா இருந்தாலும் அதுல எல்லாம் இந்த போஸ்ட் ரொம்ப முக்கியம். அதுவும் மக்கள்கிட்ட சென்றடையக்கூடிய ஒரு விஷயம். அதுல நம்ம வந்து அதெல்லாம் தேவையில்லைன்னு முடிவு எடுக்கிறது தப்பு. பெரிய அளவுல நம்ம பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இதை வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பாஜக தொண்டனும் நிர்வாகிகளும் தேசியவாதிகள் இதுல கவனத்துல எடுத்திருக்குங்கிறத இந்த நேரத்துல உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.